அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம். இப்போ எழுத்தாளர் நாஞ்சில்நாடன் அவர்கள் எழுதிய கிழிசல்ங்கிற கதையை பற்றி தான் இப்போ உங்ககிட்ட சொல்ல போகிறேன். இந்த கதை அப்பாவுக்கும் மகனுக்கும் இடையில நடக்கிற ஒரு கதை தான். பொதுவாக நம்ம எல்லாருக்குமே அப்பா தான் ஹீரோ. சின்ன வயசில் விளையாடிட்டு இருக்கும்போது யாராவது அடிச்சிட்டாங்கன்னா உடனே இரு எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வரேன்னு தான் ஓடுவோம். அப்பா என்னவோ ஒல்லியா நோஞ்சானா தான் இருப்பார். ஆனால் நம்ம எல்லாருக்கும் அப்பா தான் எல்லாம். கோயில் திருவிழாவில் கூட்டத்தில் தேரை பார்க்கறதுக்கு அப்பா தோள் மேலே உட்கார வச்சு கூட்டு போவார் பாருங்க. அப்போ அந்த உலகமே நம்ம காலடியில் இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும். அப்பா கையை பிடிச்சிட்டு நடக்கும்போது நாம் ரொம்ப பாதுகாப்பாக இருப்பதாக உணர்வோம். அப்பா இல்லாதப்ப அப்பா சட்டையை தொலை தொலைன்னு போட்டுட்டு நம்ம அம்மா முன்னாடி போய் நின்று, அம்மா நான் அப்பா மாதிரி பெரிய ஆளாயிட்டேன் பாருங்க அப்படின்னு சொல்லும்போது அம்மாவுக்கு வருமே ஒரு சந்தோஷம். அடடடடா, அதை வார்த்தையில சொல்ல முடியாது. இந்த கதையிலையும் அப்பாவுக்கும் மகனுக்குமான இடையில நடக்கிற ஒரு நிகழ்வு தான் இந்த கதை. நாஞ்சில்நாடன் தனக்கே உரித்தான ஒரு அழகான நடையில மிக அருமையாக சொல்லியிருக்காரு. கேளுங்க, இப்போ கதைக்கு நம்ம போகலாம். அதுக்கு முன்னாடி கதை வனத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களுக்கும் சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இப்போ நம்ம கதைக்கு போகலாம். கிழிசல் சிறுகதை. காப்பி கடையில் சரியான கூட்டம். ஆள் இருக்க இடமில்லை. நீல வாட்டத்தில் போட்டிருந்த பெஞ்சுகளில் நெருக்கி பிடித்து கொண்டு உட்கார்ந்திருந்தார்கள். பெஞ்சின் ஓரங்களில் இருந்தவர்களுக்கு ஒரு கை முட்டியை ஊன்றுவதற்கு மட்டுமே இடம் இருந்தது. கை கழுவி விட்டு வந்தவர்கள் தேயிலை குடிக்க வரும் முன் காலியான இடத்தில் வேறு ஆட்கள் அமர்ந்தாயிற்று. தேயிலையை நின்று கொண்டே குடிக்கும்படி ஆயிற்று. மூன்று பேர் நான்கு பேராக வந்தவர்களுக்கு எல்லோருக்கும் ஒரே பெஞ்சில் இடம் கிடைக்கவில்லை. வெவ்வேறு பெஞ்சுகளில் அமர்ந்தவர்களுக்கு எல்லாம் கிடைக்கிறதா என்று எட்டி பார்க்கவும் கவனிக்கவும் வேண்டியிருந்தது. சாம்பார் வாளியும் சட்னி வாளியும் கொண்டு நடந்தவன் வலி வலி என்று கத்தியும் அங்குமிங்கும் ஒதுங்க இடமில்லை. வாளிகளின் விளிம்பு கரைகள் ஒதுங்குவதான பாவனையில் முதுகை வளைத்தவரின் சட்டையில் உராய்ந்தது. சாப்பிட்ட இலையை தானே எடுத்து போடுவதுதான் அந்த பக்க நாகரிகம். துண்டு வாழை இலைகளை எச்சில் கையில் சுருட்டி பிடித்து எடுத்துக்கொண்டு இலை தொட்டியை நோக்கி நடந்தவர்கள் எச்சில் சொட்டு விழாமல் கவனமாக பிடித்து குனிந்து நடந்தனர். ஆனாலும் தரையிலும் வேட்டிகளிலும் சாம்பார் சட்னி கலவை சொட்டுகள் சிதறின. தோசை, இட்லி, வடை, பஜ்ஜி என்று கேட்ட சத்தங்கள். இட்லி ஆறி போயிருக்கும் என்று சுடு தோசைக்காக இலை முன்னால் காத்திருந்தவர்கள், ரசவடை வரட்டும் என்று இலையில் கிடந்த தோசையை வில்லாமல் இருந்தவர்கள், முதல் எடுப்பு தின்றுவிட்டு இரண்டாவது எடுப்புக்காக கை காய உட்கார்ந்திருந்தவர்கள், கையோடு தேயிலையும் குடித்துவிட்டு எழலாம் என இருந்தவர்கள், விளிம்பு இருக்கைக்காரர் சாப்பிட்டு முடிக்கட்டும் என்று பொறுமையோடு இருந்தவர்கள், ஏப்பா வெள்ளம் கொண்டாப்பா என்று குரல் கொடுத்தவர்கள். பாதி துண்டு தோசையை இலை மீது மீதம் வைத்துக்கொண்டு இன்னொரு டோஸ் சட்னி சாம்பாருக்காக எதிர்பார்த்திருந்தவர்கள். ஏ கணக்கு என்னப்பா என்று கேட்டு நின்றவர்கள். அன்றருக்கு மேல் அழுக்கு துண்டு மட்டும் கட்டிக்கொண்டு தட்டில் இட்லி தோசை எடுத்துக்கொண்டு நடந்த சர்வர்கள் கையை துண்டில் துடைத்துவிட்டு தண்ணீர் டம்ளருக்குள் விரல் விட்டு எடுத்து வந்து கொடுத்தார்கள். சட்டினி வாளியை தூக்கி கொண்டு ஓடினார்கள். ஓடிப்போய் கல்லா முன் கணக்கு சொன்னார்கள். சமையல் அறையினுள் நின்றவர்களை சத்தம் போட்டு விரட்டினார்கள். தினமும் அந்த கடையில் இந்த கதியில் நள்ளிரவிலும் வியாபாரம் நடக்கும் என்றால் காப்பி கடைக்காரன் கோடீஸ்வரன் ஆகியிருப்பான். இது பத்து நாள் பாடு. அதுவும் கொடியேறிய முதல் மூன்று நாட்களில் விசேடமாக கூட்டம் இருக்காது. நாலாம் திருவிழா தொட்டுதான் மாலை ஆறு மணி கடை திறந்தால் விடிய விடிய இந்த கதை தான். தேரோட்டம் அன்று ராப்பகலாக கடை ஓய்வே கிடையாது. மேல தெரு வகராசன் இந்த ஏழு நாட்களிலும் ஒரு அல்லு அள்ளி விடுவார். இதில் போலீஸ்காரர்களுக்கு, தேவசம் போர்டு அதிகாரிகளுக்கு, கடை ஏலம் விடும் மகமைக்காரர்களுக்கு, உள்ளூர் சட்டம்பிகளுக்கு ஓசுப்படி அளந்தாலும் பெரிதாக பாதிப்பு ஏதும் வந்துவிடாது. கொடியேறிய அன்றே தனது அறுத்தடிப்பு களத்தின் மண் சுவரை மூணு பாக நீளம் இடித்து தள்ளி வாசல் உண்டாக்கி அம்மாசி அண்ணனை கூப்பிட்டு ஓலை காமணம் போட்டு சாப்பிடும் இடம் சமையலறை என்று பிரித்து சுற்றிலும் இடுப்பளவுக்கு ஓலையால் நிறைத்து பத்து பெஞ்சுகளும் மேஜைகளும் போட்டு பகவதி விலாஸ் காபி கிளப் தயார். ஒன்றுக்கு இரண்டு விலை. சாதாரண நாட்களில் பத்து பைசா என்று விற்கும் இட்லி தோசை வடை எல்லாம் இருபது பைசா. அளவும் தரமும் கூட்டத்தை பார்த்து குறையும். பாந்தண்ணியாய் தேங்காய் புண்ணாக்கில் அரைத்த சட்னி, பூசணிக்காய் வெட்டி போட்டு கடலை மாவு கலக்கிய சாம்பார். ஆனால் எல்லாம் கொதிக்க கொதிக்க எப்போதும் இருக்கும். உள்ளூர் ஆட்கள் யாரும் திருவிழா காலங்களில் காப்பி கடைக்கு வரமாட்டார்கள். எல்லாம் கச்சேரி கேட்கவும் வாகன எடுப்பு பார்க்க வரும் சுற்றுப்புற கூட்டம்தான். விடிய விடிய நாகர்கோயிலிருந்து சுசீந்திரத்துக்கு திருவிழா ஸ்பெஷல் பஸ் உண்டு. எனவே பத்து பதினைந்து மைல் சுற்றளவில் உள்ள கிராமங்களில் இருந்தெல்லாம் கூட்டம் சாயும். என்றும் இரண்டு கச்சேரிகள். மாலையில் சூலமங்கலம் சகோதரிகள், கே பி சுந்தராம்பாள், சீர்காழி பாலமுரளி கிருஷ்ணா என்று ஆறு முதல் ஒன்பது வரைக்கும். பிறகு நாமகிரிப்பேட்டை ஏ கே சி, சிட்டிபாபு, ரமணி என்று இரவு மூன்று மணி ஆகும். எத்தனையோ ஆண்டுகளாய் கேட்டு கேட்டு சுற்றுப்புற கிராமங்களுக்கு ஓரளவு சங்கீத ஞானம் ஏற்பட்டிருந்தது. கச்சேரி எதிர்பார்த்தபடி அமையாவிட்டால் சங்கீத அறிவு தற்காலிகமாக பின்வாங்கி கல்லையும் மண்ணையும் வாரி எறிந்து ஊளையிட்டு வித்வானை விரட்டியதும் உண்டு. ஒருமுறை முங்க தண்ணீர் போட்டுவிட்டு ராஜரத்தினம் பிள்ளை நாதஸ்வர குழலை கையில் வைத்து கொண்டு பெண்டாட்டியை பறிகொடுத்தவர் போல் தலை கவிழ்ந்து உட்கார்ந்திருந்ததாகவும் இன்னமும் சொல்வார்கள். அதற்கு மறு ஆண்டில் வாசி வைத்து கொண்டு விடிய காலம் ஐந்து மணி வரை அவர் வாசித்ததாகவும் ஒன்றரை மணி நேரமாக அவர் ஊதிய தோடி கச்சேரி மண்டபத்தில் இன்னும் தொங்கி கிடப்பதாகவும் வாயாரி போவார்கள். திருவிழா கூட்டம் ஆண்டுதோறும் குறையாமல் இருக்கும்போது காப்பி கடை கூட்டமும் குறைவதில்லை. இத்தனைக்கும் திருவிழா கால ஸ்பெஷல் காப்பி கடைகள் அங்கு எத்தனையோ உண்டு. மாணிக்கத்துக்கு சங்கீதத்தில் அவ்வளவு பெரிய ஈடுபாடு ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் பாட்டு கிறுக்கு உண்டு. சினிமா பாட்டை அதே போல் திரும்பவும் பாடுவான். பள்ளிக்கூடத்தில் பாட்டு போட்டியில் கலந்து கொண்டு பாரதியார் பாட்டு பாடுவதும், குடியரசு தின விழாவில், சுதந்திர தின விழாவில் இறைவணக்கம் பாடுவதும் உண்டு. இப்போது ஒன்பதாவது வகுப்புக்கு வந்த பிறகு தமிழாசிரியர் சில தேவாரம் திருவாசக பாடல்களை ராகம் போட்டு படிக்க சொல்லிக் கொடுத்தார். ஆனாலும் அது சினிமா பாட்டு போல வருவதில்லை. மாணிக்கத்தின் தகப்பனாருக்கும் தோடி, பைரவி, கரகரப்பிரியா என்ற வேறுபாடு புரிந்துவிடும் என்று சொல்வதற்கில்லை. இருந்தாலும் கச்சேரிக்கு போவார். எல்லோரும் போகிறார்கள் என்பதாலும் இருக்கலாம். கச்சேரி முடிவில் பாடும் துக்கடாக்களுக்காக, சினிமா பாட்டுகளுக்காக கூட இருக்கலாம். அல்லது ஆள் கூட்டம், இரைச்சல், வெளிச்சங்கள், வீடு விளம்பரக்காரர்கள், ஓரியண்டல் நடனம், மச்சக்கன்னி, மரண கிணறு கவர்ச்சிகளுக்காகவும் இருக்கலாம். எதுவும் நிச்சயமாய் சொல்லிவிட முடியாது. கொடியேறி திருவிழா புரோகிராம் நோட்டீஸ் பார்த்த அன்றிலிருந்தே மாணிக்கம் தகப்பனாரை பஞ்சரிக்க ஆரம்பித்தான். எப்பா, ஏழாம் திருநாளுக்கு நானும் உன் கூட வரட்டா? நீ அவ்வளவு தூரம் நடந்துக்கிட மாட்டலே. நடப்பேன்ப்பா. பிறகு கால் வலிக்கு கை வலிக்குன்னு சொல்லப்படாது. போக வர பத்து மைல் ஆக்கும். போன வருஷம் தேராட்டம் பார்க்க நடத்தி தானே கூட்டிக்கிட்டு போனேன். அது பகலு, இது ராத்திரி இல்ல. உறங்காம இருக்கணும். திருநா கடையில அது வாங்கித்தா இது வாங்கித்தான் நச்சரிக்கப்படாது. அப்பா போட்ட நிபந்தனைக்கெல்லாம் ஒத்துக்கொண்டுதான் மாணிக்கம் திருவிழாவுக்கு புறப்பட்டான். ஐந்து மணிக்குள் அப்பாவும் மகனும் சாப்பிட்டு விட்டு புறப்பாட்டாயிற்று. திருவிழா பார்த்து திரும்பி வர அதிகாலை ஆகும் என்பதால் வயிறு பசிக்காமல் இருப்பதற்காக ஃபுல்லாக சாப்பாட்டை ஒரு பிடி பிடித்தாயிற்று. நடக்கும்போது இரண்டு மூன்று முறை கையை மணத்தி பார்த்து கொண்டான் மாணிக்கம். கருவாட்டு குழம்பின் வாசனை கம் என்று சுகமாக இருந்தது. தேரேக்கால் புதூர், புது கிராமம், தேரூர் வழியாக சுசீந்திரம் அடைய ஏழு மணி தாண்டி விட்டது. எப்பா, சீர்காழி சினிமா பாட்டு பாட ஆரம்பிச்சிருப்பானா? அதுக்கு எட்டு மணி ஆகும்லே. இப்போ ராகம்தான் பாடிட்டு இருப்பான். பழையாற்றின் குறுக்கே இறங்க மெயின் ரோட்டை தாண்டி கரும்பு கடை, பால் பாண்டியன் மிட்டாய் கடை, வேல்விலாஸ் மிட்டாய் கடை எல்லாம் கடந்து தெப்ப குளக்கரைக்கு வரும்போது கூட்டம் கரை கடந்து கிடந்தது. எங்கும் இரும்பு சட்டி ரிசர்வ் பட்டாளம் கையில் தடியோடு பார்க்கவே பயமாக இருந்தது. நிக்காத, போ போ, நேரா போயிட்டே இரு. முகப்பு முன் இருக்க இடம் இல்லை. கூட்டத்தை கவராக பிளந்திருந்த பாதையில் சுற்றி வந்தாகிவிட்டது. எங்கும் இருக்க தோதுப்படவில்லை. ஊர் புறாவும் ஒளிபெருக்கி கட்டப்பட்டிருந்ததால் ஆங்காங்கே கும்பல் கும்பலாக உட்கார்ந்து கச்சேரி கேட்டு கொண்டிருந்தார்கள். பா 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 என்று இன்னும் எவ்வளவு நேரத்துக்குத்தான் இழுப்பான் என்று தோன்றியது மாணிக்கத்துக்கு. ஒரு சுற்று சுற்றி வந்து பாடகர் கண்ணில் படும் விதத்தில் முகப்புக்கு பக்கவாட்டில் இருந்த மண்டபத்தின் மீது இருந்த மனிதர்களோடு ஏறி உட்கார்ந்தார்கள் மாணிக்கமும் தகப்பனாரும்.
சினிமா பாட்டு போடும் நேரம் வந்து விட்டது போல் இருக்கிறது. கூட்டத்தின் நடுவில் இருந்து சினிமா பாட்டு சினிமா பாட்டு என்று கைகள் உயர்ந்தன. ஒரு நீண்ட நெடு மௌனம். கந்தனை கந்த கடம்பனை என்று பெரிய எடுப்பாய் சீர்காழியின் குரல் ஊதுபத்தி கட்டின் புகையாய் சுருண்டு பிரிந்து பரவியது. கச்சேரி முடிய ஒன்பதரை மணி ஆயிற்று. ஒரு கூட்டம் புறப்பட்டு போயிற்று. ஷேக் சின்ன மௌலானா நாகஸ்வரம் வளையப்பட்டி வலங்கைமான் ஸ்பெஷல் தவில் கேட்க மறு கூட்டம் வந்து கொண்டிருந்தது. கச்சேரிக்கு ஒரு மணி நேரம் இடைவெளி உண்டு. அந்த இடைவெளியில்தான் சர்க்கஸும் ரெக்கார்ட் டான்ஸும் மும்முரமாக நடக்கும். கிடைத்த இடைவெளியை பயன்படுத்தி கொண்டு பால் பாண்டியன் மிட்டாய் கடை, தானா பீனா சொக்கலால், ராம்சேட் பீடி விளம்பரதாரர்கள் போட்டு கொளுத்தினார்கள். ஒலிபெருக்கி ஒன்று நாகர்கோயில் கடைகளுக்கு வாய் ஓயாமல் விளம்பரம் சொல்லிக் கொண்டிருந்தது. மணி ஒன்று இருக்கும். குளிர்ந்த காற்று மெதுவாக வீசியது. கூட்டத்தின் நடுவில் உட்கார்ந்து இருப்பதற்கு கதகதப்பாக இருந்தது மாணிக்கத்துக்கு. கூட்டத்தின் நடுவில் பிரிந்த பாதையோரம் உட்கார்ந்து கொண்டிருந்ததால் மேடையில் நாகஸ்வரமும் தபிலும் நன்றாக தெரிந்தன. ஒரு கை விரல்களில் தொப்பிகள் போட்டு மறு கையில் குட்டையாய் கம்பு வைத்து கொண்டு திடும் திடும் என்று தவில்கள் ஆங்காரமாய் அதிர்ந்தன. மாணிக்கத்துக்கு உறக்கம் வரும்போல் இருந்தது. உறங்கினால் அப்பா ஏசுவார் என்று பயமும் இருந்தது. கச்சேரி முடிய இன்னும் இரண்டு மணி நேரமாவது ஆகும் போல் இருக்கிறது. அதுவரை உறக்கத்தை இழுத்து பிடித்து நிறுத்துவது கடினம். பறக்க பறக்க பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தான் மாணிக்கம். தனி ஆவர்த்தனம் முடிந்து பத்து புளிய மரங்களில் புளியம்பழம் ஒரே நேரத்தில் உலுக்கியது போல சடசட சடவென கைத்தட்டல் தெப்பக்குளத்து மூளைப்பாறையில் மோதி எதிரொலித்தது. கும்பல் கும்பலாக ஆட்கள் எழுந்தனர். காலி விழுந்த இடத்தில் வேறு வேறு ஆட்கள் வந்து அமர்ந்தனர். கூட்டத்தோடு எழுந்த தகப்பனாரோடு மாணிக்கமும் நடந்தான். நன்றாக வயிறு பசித்தது. ஐந்து மணிக்கு தின்ற சோறு போன இடம் புரியவில்லை. கரகரவென உமிழ்நீர் சுரந்தது. ஏதாவது தின்றால் கொள்ளாம். அப்பாவிடம் கேட்கலாமா வேண்டாமா என்று தோன்றியது. கொஞ்ச நேரம் திருவிழா கடைகளை வேடிக்கை பார்த்து சுற்றி அலைந்துவிட்டு பகது விலாஸ் கடைப்பக்கம் வந்தனர். சூடான கடலை எண்ணெயில் பஜ்ஜி வறுக்கும் வாசனை. அப்பா மாணிக்கத்திடம் கேட்டார், வயிறு பசிக்கலே? ஆம் எனும் அர்த்தத்தில் தலையசைத்தான். வெளியே வருபவர்களை இடித்து கொண்டு தான் உள்ளே நுழைய வேண்டி இருந்தது. பணம் வாங்கி போடும் மேஜையை சுற்றி ஒரே கூட்டம். இரண்டு பேரும் இடம் பிடித்து உட்கார்ந்தார்கள். ஆளுக்கு நாலு தோசை, இரண்டு ரசவிடை, தேயிலை. சாக்கு கட்டியால் எழுதிய விலைப்பட்டியலை பார்த்து மனதுக்குள் கூட்டிக் கொண்டான் மாணிக்கம். எல்லாமாக இரண்டு ரூபாய் தொண்ணூறு பைசா ஆகியது. இலையை எடுத்து போட்டுவிட்டு வாய் கொப்பளித்து துண்டில் அப்பாவும் சட்டை தும்பில் மாணிக்கமும் துடைத்து கொண்டு பணம் கொடுக்கும் இடத்துக்கு வந்தனர். கண்ணாடி போட்ட அண்ணாச்சி நாலு முப்பது, அடுத்தாப்புல ஒரு ஒன்னு இருபது, பாட்டா ஒன்னு அஞ்சு.
என்று தாறுமாறாக குரல் கேட்டு கொண்டிருந்தது. வாங்கி போடுபவருக்கு முகம் ஏறிட்டு பார்க்கவும் காசை எண்ணி வாங்கவும் பாக்கி கொடுக்கவும் பெரும்பாடாக இருந்தது. ஒன்றும் அறியாதவர் போல் முன்னால் நடந்த மாணிக்கத்தின் அப்பா நிதானமாக நின்று மடியை அவிழ்த்து ஒரு எட்டனா துட்டை எடுத்து மேஜை மேல் வைத்தார். ஏறிட்டு பார்த்த கடைக்காரரிடம் இரண்டு தேயிலை என்று கணக்கு சொல்லிவிட்டு மாணிக்கத்தின் கையை பிடித்து கொண்டு நடந்தார். கொஞ்ச தூரம் போனதும் மாணிக்கம் திரும்பி திரும்பி பார்த்தான். அப்பாவின் முகத்தை கள்ள கண் போட்டு பார்த்தான். ஒருவேளை இதற்காகத்தான் அப்பா ஒரு திருவிழா விடாமல் கச்சேரி கேட்க வருகிறாரோ என்று தோன்றியது. இனி இவரோடு வரக்கூடாது என்று மட்டும் தீர்மானித்துக் கொண்டான். நன்றி, வணக்கம்.